மகனே... கேட்டேன் தாயே கேட்டேன் கொடுத்த வார்த்தையை மறுத்ததும் அற்ப கௌரவர்களுடன் நட்பை கொண்டு ஜெகம் பராக்கிரமசாலிகளான நமது தந்தையர்களே ஏனா யாதவர்கள் என்ன திமிர் என்ன மமதை என்ன ஆணவம் மரியாதை அறியாத வெறுக்கொண்ட மனையர்மன் மானத்தை விட்டு கொடுப்பதா நிதானத்தை விட்டு இழப்பதா பதிலுக்கு பதில் பழி வாங்காமல் விடுவதா அந்த கௌரவர்களையும் யாதவர்களையும் ஒன்றாக பிழைத்து உடலை சரித்து குன்றாக குவித்து கொக்கரிக்காவிடில் இந்த கடவுத்துதன் வீர பரம்பரையின் விட்டல்ல வேண்டாம் அப்பா கோபம் வேண்டாம் என் அண்ணனோடு யுத்தம் செய்ய நீ போனால் என்ன அபிமன்யு போனால் என்ன அது எனக்கு அவமரியாதை அல்லவா அப்பொழுது நான் அஸ்தினாபுரம் சென்று அந்த கௌரவ பதவிகளை ஆவது அதம் செய்து வருகிறேன் தாயே அவர்களை நீ கொல்லக்கூடாதப்பா அருமை மகனே உன் தந்தையர்கள் சபதம் இருக்கிறார்கள் அவர்கள் கையாலேயே மடிவதற்கு அவர்கள் பிழைத்துத்தான் இருக்க வேண்டும் சகோதரா நமது அன்னைமார்கள் காரணத்தால் நமது பராக்கிரமம் எப்படி பரலற்று போய்விட்டது பார்த்தாயா நான் சொல்வதை போல் செய்யடா மகனே நீ தனியாக துவாரகைக்கு சென்று உன் மாயா பலத்தினால் வக்சலாவை இங்கே கொண்டு வா இந்த அருமை மகனுக்கு திருமணம் செய்து வைக்க சிறந்தது தாயே மிகவும் சிறந்தது குட்டாளிகளே அப்பா தாயே நீ ஒரு நிபந்தனைக்கு ஒப்புக்கொண்டால் தான் நான் இதற்கும் சம்மதிப்பேன். ஆஹா. அங்க நீ எவ்விதமான ஆரவாரமும் செய்யக்கூடாது என் தமையனார் ஸ்ரீ கிருஷ்ணன் ஆனால் அவருக்கு நமோ நம. நீ அங்க சென்றதும் அவரை பார்த்து பார்ப்பதா? தரிசித்து ஸ்தோத்திரம் செய்யடா மகனே. அவர் உனக்கு अनुग्रह செய்வார். ஆஹா. அங்க நீ என்ன செய்ய வேண்டும்? அந்த உபாயங்களையும் அவர் சொல்வார். அப்படியே ஆகட்டும் தாயே அப்படியே ஆகட்டும். நமோ மாதா நமோ நம. ஹே

అహ్ లాల లల్లలి తాలినలి లాలననలి లల్లలి నాలినలి నిల్ల ననలనల నిల్ల తాలినలి లల్లల బతుక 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 స బతుతెన బతుతెన యార నిచ్చ

எப்படி தெரிந்து கொள்வது தெரிந்து கொள்ளாமல் வந்தேனே அந்த காலத்தில் இலங்கையில் என் பெரிய தந்தை ஆஞ்சநேயர் சிக்கல் வற்றாத செல்வமே வாழ்கனி வாழ்க வற்றாத செல்வமே வாழ்க்கனி வாழ்க அங்குள்ளது இங்கில்லை இங்குள்ளது அங்கில்லை அங்குள்ளது இங்கில்லை இங்குள்ளது அங்கில்லை அவன் நானே இவன் இவனானே வற்றாத செல்வமே வாழ்கனே வாழ்க சிறுமீனை பெருமீனும் சிறுமாயை பெருமாயை சிறுமீனை பெருமீனும் சிறுமாயை பெருமாயை இது துவாக அது ஸ்வாகா இது ஸ்வாகா வற்றாத செல்வமே வாழ்க நீ வாழ்க அறியாமல நீ வந்தாய் புரியாமல நீ போவாய் இது வேதம் இது வேதம் இது வேதம் இது வேதம் இது வேதம் நன்றா இருக்கிறது நான் யார் என்று உனக்கு தெரியாது தெரியாமல் தானே கேட்கிறது தெரியாதவர்களுக்கு சொன்னாலும் தெரியாது ஏ தாத்தா உன் குதர்க்கத்தை நிறுத்து நீ யாரா இருந்தால் எனக்கு என்ன இதப்பா வத்சலா பெண் எங்க இருக்கின்றாள் என்று சொல் ஹை ஹை என் உதவியை நாடி வந்து என்னையே விரட்டுகிறாயே பேரை சொல்லி சரணம் போட்டு அறிவோடு கேள் காட்டுகிறேன் ஏ தாத்தா யார் என்று நினைத்தாய் ஜாகிரதை ஆத்திரம் வந்தால் உன்னையும் இந்த துவாரைக்கும் சமுத்திரத்தில் ஆயிட்டு செல்வேன் அடே அப்பா அவ்வளவு பெரியவனா சொல்லவே இல்லையே நீ அவ்வளவு வேலை செய்ய வேண்டியதில்லை நானும் வயோதிகன் நடக்க முடியாது என்னை சுமந்து கொண்டு போ அப்படியே வத்தலாவை காட்டுகிறேன் வா வழிக்கு என்று வாழ்கனி வாழ்க வற்றாத செல்வமே வாழ்க நடக்கட்டும் நடக்கடும் இவ்வளவு பாரமா இருக்கின்ற தூக்கி தூக்கிடுவதாக சொன்னாயே இந்த கிழவனை தூக்க முடியாதா நடக்கட்டும் நடக்கட்டும் என்னப்பா அதுக்குள்ள அழுத்து யாரைகளை துன்றாயா பர்வதங்களை பக்ஷித்தாயா என்ன உண்மாய் பெருமாயை அது அவன் நானே இவன் நானே எவன் நோக்கினும் தெரிந்தது நமோ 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 கிருஷ்ண நமோ கிருஷ்ண நமோ கிருஷ்ண நமோ நமோ வற்றாத செல்வமே வாழ்க நீ வாழ்க நானேன் தன்ய நானேன் இனி தங்கள் ஆக்ஞை நீ துணிந்து செய்ய வேண்டிய சுப காரியம் திவ்யோபதேசம் திவ்யோபதேசம் மீனா இனி நீதான் நம் கடோத்கஜனுக்கு தோழி பரவாயில்லை கடோத்கஜாகிரதை நம் அந்த புறத்துக்கு வழி நமோ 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 நமது மருமகள் நினைத்ததெல்லாம் நிம்மதியாகவே நடந்தது எல்லாம் கிருஷ்ண பரமாத்மாவின் லீலை தாயே இனி நான் அங்கு சென்று அந்த கௌரவர்களுக்கு இடவசதியை செய்ய வேண்டும் லக்கணகுமாரே கல்யாணம் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் நீயா ஆம் தாயை நானேதான் ஆஹ் மைத்திரிக்குதெல்கிறது நான் வருகிறேன் என்ன ஆசை நிராசையா என் மனதை புண்படுத்தி விட்டார்கள் எனக்கு வாழ்வதற்கே இஷ்டமில்லை வச்சலா பாவம் குழந்தை இன்னும் கலவரப்பட்டுக் கொண்டே இருக்கிறது வச்சலா பா நான் தானே அம்மா ீர்கள் நான் வரவில்லை நீதானம்மா வந்தாய் எங்க இருக்கிறோம் பயப்படாத அம்மா சொல்கிறேன்